உங்க நாக்கை தினமும் நீங்க பாக்குறீங்களா? பிரஷ் பண்றோம், வாய் கொப்பளிக்கிறோம், போயிட்டே இருக்கோம். நாக்குலயோ வாயிலையோ ஒரு புண்ணு வந்தாதான் வலி வந்ததுக்கு அப்புறம் அந்த நாக்குல ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஆனா நாக்கு அப்படின்றது நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய நோய்களை சுட்டி காட்டக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆயுதம். அதனால இனிமே தவறாம உங்க நாக்கை பாருங்க. நாக்கினுடைய இயல்பான நிறம் ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும். அதாவது மெல்லிய இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கிறது தான் நாக்கினுடைய இயல்பான நிறம். ஆனா நம்ம அதையே பார்க்க தவறிடுறோம். அதுக்கப்புறமா நாக்குல என்னென்ன சேஞ்சஸ் இருக்கலாம்னா, ரொம்ப சிவப்பு நிறத்துல இருக்குன்னா நியாசின் டெஃபிஷியன்சியா இருக்கலாம். ரொம்ப இளஞ்சிவப்பு நிறத்துல, அதாவது வெளுப்பு நிறம் இருக்குன்னா அயன் டெஃபிஷியன்சி அனீமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகையில இருக்கலாம். அதே போல விட்டமின் B12 டெஃபிஷியன்சிலையும் இப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு. வெள்ளை வெள்ளையா திட்டுக்கள் மாதிரி ஒயிட் பிளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் வருதுன்னா ஒரு டீஹைட்ரேஷன், நீர் இழப்பு, நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வேற ஏதாவது தொற்று, பாக்டீரியா தொற்றுனாலையும் இதனால வரலாம். இந்த லியூகோபிளேக்கியா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இன்னும் பல்வேறு மாற்றங்கள் நாக்கு வந்து நமக்கு அறிவிச்சிட்டே இருக்கும். நம்ம செய்ய வேண்டிய செயல்பாடு என்ன அப்படின்னா, நாக்கை தினமும் பார்க்கணும். குறிப்பா இதய நோய்கள் இருந்தா கூட நாக்குல சில மாற்றங்கள் தெரியும். அதாவது நீலம் பாரித்தல்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் நடக்கும். பட் நாக்கு நமக்கு மாற்றத்தை காட்டும். உடம்புல எந்த சிக்கல் இருந்தாலும் ஓரளவுக்கு நாக்கின் மூலமாக நம்மளால டயக்னோஸ் பண்ணிட முடியும், கணிச்சிட முடியும். இதை நீங்க ஃபர்ஸ்ட் அந்த மாற்றத்தை உணருங்க. தவறாம இனிமே உங்களுடைய நாக்கை நீங்க டெய்லி பாருங்க.